வணக்கம், நான் பிரபு. இந்த ஞானத்தேடல் பதிவுகள் வரிசையில இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது எண்ணலங்காரம். இந்த எண்ணலங்காரம் அப்படிங்கிறது வந்து ஒரு பாடல்ல எண்களை வரிசைப்படுத்தி பாடக்கூடிய பாடல்களை அமைவது. அதுல அந்த எண்களுக்கு வந்து உள்ளே வேறொரு அர்த்தம் பொதிந்து பாடக்கூடிய நிலையிலே பல பாடல்கள் அமைந்திருக்கும். உதாரணத்துக்கு நம்ம திருமழிசையாழ்வார் பதிவுல பார்த்திருப்போம். இந்த திருச்சந்த விருத்தத்துல இயற்கையை ஒரு ஒப்புமையாக வைத்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து அப்படிங்கிற அந்த குணங்களையும் வந்து இணைத்து பாடலை பாடியிருப்பார். பூநிலாயம் ஐந்துமாய் புனக்கண்ட நான்குமாய் தீநிலாயம் மூன்றுமாய் சிறந்த கால் இரண்டுமாய் நீநிலாய ஒன்றுமாய் வேறு வேறு தன்மையாய் நீநிலாய வண்ணனை யார் நினைக்க வல்லரே அப்படி. இதுல பார்த்தா அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒண்ணு அப்படின்ட்டு அந்த குணங்களையும் இயற்கையையும் வந்து இணைத்து திருமாலின் வடிவத்தை வந்து குறிப்பிட்டிருப்பார். இப்படி அந்த எண்களின் வரிசை போல அமைவது வந்து எண்ணலங்கார பாடல்கள் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அது போக நம்ம அதே பதிவுல இறுதியில இன்னொரு பாடலை வச்சு முடிச்சிருந்தோம். அந்த எண்களை வைத்து ஒரு விளையாட்டு போல ஒரு ஆழமான கருத்தை அதுல பதிவு பண்ணியிருப்பார். புரிந்து கொள்ள ஒரு கடினமான ஒரு பாடலாகவும் அமைந்திருப்பதை நம்ம பார்த்தோம். அப்படியே அந்த வார்த்தை விளையாட்டுகளாகவும் அமையும் பாடல்களையும் வந்து எண்ணலங்காரமாக சிலர் கருதுவார்கள். அப்படி நான் thirumazhisaiயாழ்வார் பதிவுல நம்ம கடைசியா முடித்த பாடலுக்கு விளக்கத்தை பார்த்துவிட்டு மற்ற எண்ணலங்கார பாடல்களை பார்க்கலாம். அந்த பாடல் இதுதான். ஆறுமாறு மாறுமாய் ஒரு ஐந்து மைந்து மைந்துமாய் ஏறு சீர் இரண்டு மூன்றும் ஏழுமாறு மெட்டுமாய் வேறு வேறு ஞானமாகி மெய்யனோடு பொய்யுமாய் ஊரோடோசை ஆய வைந்து ஆய ஆய மாயனே. இதுல அவர் குறிப்பிடும் எண்கள் அப்படின்னு பார்த்தா மூணு ஆறை குறிப்பிடுறாரு. அதே மாதிரி மூணு ஐந்தை குறிப்பிடுகிறார். அதுக்கப்புறம் ஒரு இரண்டு, அடுத்தது ஒரு மூன்று, அடுத்தது ஒரு ஏழு, அடுத்தது ஒரு ஆறு, அடுத்தது ஒரு எட்டு, கடைசியாக ஐந்து அப்படின்னு குறிப்பிடுகிறார். இதை வந்து நேரடியாக படித்தால் நமக்கு அந்த பாடலின் விளக்கம் வந்து புரியறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். கிட்டத்தட்ட அது தலை சுத்துற மாதிரி கூட இருக்கும். இவர் எந்த ஆறுகளை சொல்றாரு, என்ன ஐந்துகளை சொல்றாரு அப்படிங்கிறது விளக்கம் புரியாத மாதிரியே அந்த பாடல் அமைந்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். இதற்கு பெரியவாச்சான் பிள்ளை போன்ற உரையாசிரியர்களோட அந்த உரைகளின் உதவியோடு தான் இந்த பாடலை புரிந்து கொள்ள முடியும். இந்த ஒவ்வொரு எண்களின் விளக்கத்தை இப்ப பார்க்கலாம். முதல்ல வந்து அந்த மூணு ஆறுகளை குறிப்பிடுகிறார். ஆறு மாறு மாறுமாய் அப்படின்னு. அதுல முதல் ஆறு வந்து எப்படின்னு கேட்டா அந்த ஆறு தொழில்களை வந்து அதுல குறிப்பிடுகிறார். படிப்பது, கற்பது, படிக்க வைப்பது, கற்பிப்பது, கொடுப்பது, பெறுவது. இந்த ஆறு தொழில்களை வந்து முதல் ஆறுல குறிப்பிடுகிறார். அடுத்த ஆறு அப்படின்னு பார்த்தா மேலே குறிப்பிட்ட அந்த தொழில்கள் வந்து செய்யக்கூடிய காலங்கள். கார்காலம், காற்று காலம், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில். இப்படி ஆறு காலங்கள் ஆவணி மாதம் தொடங்கி இரண்டு இரண்டு மாதங்களாக அந்த ஒரு வருஷத்துக்கு இந்த காரியங்களை செய்ய வேண்டும். அந்தந்த காலத்துல அந்தந்த காரியங்களை செய்வதற்கான வழிவகைகள் நம்ம அமைத்து அந்த காரியங்களை தவறாமல் செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த கருத்தாங்க பதிவு பண்றார். மூன்றாவது ஆறு வந்து அந்த ஆறு யாகங்கள். வேதம் படித்தல், வேதம் ஓதுதல், ஓமம் வளர்த்தல், பலி கொடுத்தல், தர்ப்பணம் செய்தல், அது போக இறப்போர்க்கு அளித்தல் அப்படின்ட்டு அந்த ஆறு யாகங்களை வந்து தவறாமல் செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த குறிப்பை குறிப்பிடுகிறார். அடுத்து ஐந்துகள் அப்படின்னு பார்த்தா ஐந்து யக்னங்களை வந்து அங்க குறிப்பிடுகிறார். தேவர்களுக்கு, முன்னோர்களுக்கு, இயற்கைக்கு, மனிதர்களுக்கு, அப்புறம் பிரம்மாவிற்கு இந்த ஐந்து யக்னங்களை வந்து கண்டிப்பாக செய்து அவர்களுக்கு உண்டான அந்த ஆகுதிகளை கொடுத்தாகணும் அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்றார். அடுத்த ஐந்து வந்து உண்ணும் போது செய்யக்கூடிய அந்த பிராண ஆகுதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இரண்டாவது ஐந்து அதை குறிக்கிறது. மூன்றாவது ஐந்து வந்து ஐந்து வகையான அக்னியை குறிப்பிடுவதாக குறிப்பிடுவார். இது எல்லாத்துக்கும் ஒரு உள்ளுரை தெய்வமாக இருப்பது வந்து அந்த திருமால் தான் அப்படிங்கிற அந்த கருத்தை அங்க பதிவு பண்றார். இப்படி இந்த கடமைகள் எல்லாம் கடைபிடிக்கும் போது ஏற்படும் சிறப்புகள் தான் வந்து அந்த ஏறு சீர் அப்படிங்கிற அந்த சிறப்பை அங்க குறிப்பிடுகிறார். அவை அந்த இரண்டு மூன்று அப்படின்னு அதை சொல்றார். அந்த இரண்டு என்ன அப்படின்னு பார்த்தா அறிவு, அப்புறம் வைராக்கியம். அதனால ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா செல்வம், மோட்சம், அப்புறம் இறுதியாக வைகுந்தம். அப்படி அந்த வைகுந்த பதவி இந்த மூன்று பயன்களை அடைய வேண்டும் அப்படின்னா அதற்கு முதல் படியாக ஒரு ஏழு உபாயங்களை வந்து கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்றார். அதுதான் வந்து ஏறு சீர் இரண்டு மூன்றும் ஏழு மாறும் எட்டுமாய் அப்படிங்கிறத அங்க பதிவு பண்றார். அந்த ஏழு சாதனங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா விவேகம், விமோகம், அபியாசம், கிரியா, கல்யாணம், அனவசாதனம், அனுதர்ஷம் அப்படிங்கிற அந்த ஏழு சாதனங்களை கற்பித்து அதை அடைவதற்கான வழிவகையும் செய்து கொடுப்பவன் இந்த திருமால் அப்படிங்கிறத அங்க குறிப்பிடுகிறார். அடுத்து வரக்கூடிய அந்த ஆறு என்ன அப்படின்னா இந்த சாதனங்களை எல்லாம் செய்பவர்களுக்கு கடைசி அடையக்கூடிய குணாதிசயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா ஞானம், பலம், செல்வம், வீரியம், சக்தி, அப்புறம் உடல் அழகு, தேஜஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆறு குணாதிசயங்களை அவர்கள் பெற முடியும் அப்படிங்கிறத அதுல குறிப்பிடுகிறார். அடுத்தது இந்த ஏழும் ஆறும் கிடைத்ததுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய எட்டு பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா பாபமற்ற தன்மை, கீழ்த்தனமற்ற தன்மை, மரணமற்ற தன்மை, சோகமற்று இருப்பது, பசியற்று அல்லது தாகமற்று இருப்பது, வீண் போகாத இஷ்டம், அப்புறம் வைராக்கியம். அடுத்தது வந்து ஒரு எதிர்மறையான சொற்கள் அமைந்த ஒரு வாக்கியத்தை சொல்றார். என்ன அப்படின்னா மெய்யினோடு பொய்யுமாய் அப்படி. இதுல மெய் அப்படின்னு அவர் குறிப்பிடுறது வந்து திருமாலின் உருவம், திருமாலின் அருள். பொய் அப்படிங்கிறது வந்து திருமால் அல்லாத தெய்வங்களை வணங்குபவர்களே பொய் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படி பொய்யா இருந்தாலுமே வந்து அருள் செய்யக்கூடிய அந்த நிலையில இருக்கக்கூடிய அந்த மற்ற தெய்வங்களின் உருவத்திலையும் திருமால் இருப்பதை அங்க பதிவு பண்றார். இதே கருத்து வந்து மற்ற ஆழ்வார்கள் பாடல்களையும் வந்து நம்ம பார்க்க முடியும். உதாரணத்துக்கு நம்மாழ்வாரோட திருவாய்மொழியில உளன் எனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள், உளன் அலன் எனில் அவன் அருவம் இவ்வுருவுகள் அப்படின்ட்டு அந்த உருவம் அருவம் அப்படின்னு அந்த எதிர்மறை கருத்தை அங்க பதிவு பண்றார். அதே போல தொண்டரடி பொடியாழ்வாரும் வந்து மெய்யார்க்கே மெய்யனாகும் பொய்யார்க்கே பொய்யனாகும் அப்படின்ற ஒரு எதிர்மறை கருத்தையும் அங்க பதிவு பண்றார். குறிப்பா சொல்றது என்ன அப்படின்னு கேட்டா மெய்யாக இருக்கும் தெய்வமும் திருமாலே, மற்ற தெய்வங்களில் ஒரு சாரமாகவும் விளங்குபவன் வந்து திருமாலே அப்படிங்கிற ஒரு கருத்தை அங்க பதிவு பண்றார். கடைசியா கூறக்கூடிய அந்த ஐந்து அப்படிங்கிறது வந்து அந்த பாடல் பூனிலாயம் ஐந்துமாய் புனர்கன்ற நான்குமாய் அப்படிங்கிற அந்த பாடல்ல வரக்கூடிய அந்த ஐம்புலன்கள், அதாவது ஒளி, தொடுகை, உருவம், சாரம், மனம், இப்படி எண்களை வைத்து சூட்சுமமாய் இறையின் குணத்தையும் அந்த இறையை வணங்குவதால் வரக்கூடிய பலனையும் வந்து இப்படி ஒரு நுட்பமான பாடல்ல திருமழிசையாழ்வார் திருச்சந்த விருத்தத்துல பாடியிருக்கிறார் அப்படிங்கிறதே நமக்கு படிக்கும்போது ஒரு ஆச்சரியமான ஒரு தகவலா நமக்கு தெரியும். இப்படி திருமழிசையாழ்வார் பாடல் கூட நம்ம பரிபாடல்லையும் அந்த எண்ணலங்கார இதையும் பார்த்தோம். அது போக மாணிக்க வாசகரோட பாடலையும் நம்ம அந்த முன்னத்து பதிவுல thirumazhisaiazhwar பதிவுல நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்து மற்ற நூல்கள்ல இருக்கக்கூடிய இந்த எண்ணலங்கார பாடல்களின் உதாரணங்களை சிலவற்றை இப்போது பார்க்கலாம். அடுத்தது திருமந்திரத்திலிருந்து ஒரு பாடல். அதுல திருமூலர் வந்து இதே மாதிரி வரிசைப்படுத்தி சிவனோட அந்த குணத்தை வந்து அங்கே விவரிக்கிறார். இந்த பாடலை முதல்ல பார்த்திடலாம். ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றனுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் எழும்பர் சென்றனன் தானிருந்தான் உணர்ந்தெட்டே அப்படிங்கிற இந்த ஒண்ணுல இருந்து எட்டு வரைக்கும் வரிசைப்படுத்தி இந்த பாடலை பாடியிருக்கிறார். அவர் சொல்லக்கூடிய அந்த ஒன்னு ரெண்டு மூணுன்னு வரிசைப்படுத்தின அந்த குணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சிவன் ஒருவன், அதுதான் ஒன்றவன். இரண்டவன் இன்னருள் அப்படின்னு சக்தியோடு இரண்டாக நின்று அனைவருக்கும் நல்ல அருள் பாலிக்கும் தன்மையிலே இருக்கக்கூடிய நிலையிலே இருக்கிறான். அதே சிவன் மும்மூர்த்தியின் வடிவமாக படைத்தல் முதல் மற்ற அந்த முத்தொழில்கள் படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற அந்த முத்தொழில்களிலும் செய்து கொண்டிருக்கிறான். நான்கு வேதங்களின் உண்மையை விளங்கச் செய்து விளங்குகின்றான். அடுத்து அந்த ஐம்புலன்களால் விளையக்கூடிய அந்த விளைவை வெல்லும் ஆற்றல் அளிக்கும் ஒரு தெய்வமாக விளங்குகிறான். அடுத்து அந்த ஆறாதாரங்கள்னு சொல்லக்கூடிய மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்ஞை அப்படிங்கிற அந்த யோக நிலைகள்ல குறிப்பிடுவார்கள். இந்த ஆறாதாரங்களையும் விரிந்து விளங்குகின்ற ஒரு சக்தியா இருக்கக்கூடியவன் சிவன் தான். அந்த ஆறாதாரங்களுக்கும் மேலே இருக்கக்கூடிய அந்த சகசிரத்தனத்தின் மேலே விளங்குபவனாகவும் இருப்பவன் அந்த சிவனே. இப்படியெல்லாம் விளங்கி கடைசியாக அஷ்டமூர்த்திகளாக வடிவம் பெற்று அனைவருக்கும் அருள் செய்யும் நிலையில இருப்பவன் தான் சிவபெருமான் அப்படிங்கிற அந்த தெய்வத்தின் தன்மையை வந்து இந்த எண்ணலங்கார பாடலாக அவர் ஆரம்பத்திலே திருமந்திரத்தின் ஆரம்பத்திலே வந்து அவர் அந்த சிவனின் வடிவத்தை குறிப்பிடுகிறார். இப்படி அடுத்த எண்ணலங்கார பாடல் பார்த்தோம்னா சிவஞான சித்தியார்ல விநாயகரை வந்து அவரு குறிப்பிடும் பாடல் தான் அடுத்த பாடல். ஒரு கோட்டன் இரு செவியன் மும்மதத்தன் நால்வாய் ஐந்து கரத்தன் ஆறு தரு கோட்டம் பிறையதலி தாழ் சடையான் தரும் ஒரு வாரணத்தின் தாள்கள் உருகி ஓட்டும் அன்பொடு வணங்கி ஒவ்வாதே இரவு பகல் உணர்வோர் சிந்தை திருகோட்டும் அயன் திருமால் செல்வமும் ஒன்றோ என செய்யும் தேவே. பிள்ளையாரின் வடிவத்தை வந்து எண்ணலங்கார பாடலாக ஒன்னு இரண்டு மூணுன்னு அந்த எண்களை வைத்து ஒரு ஒப்புமை கூறி அந்த பாடலை பாடுறார். ஒரு கொம்பினை உடையவன், இரு காதுகளை உடையவன், நால்வாய் அப்படின்னா நாளம் அப்படிங்கிறது வந்து வாய் தொங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த யானைக்கு பார்த்தோம்னா அந்த உதடுகள் வந்து ஒரு தொங்குன மாதிரி இருக்கும். அதைத்தான் இங்க குறிப்பிடுறார். தொங்கும் வாயினை உடையவன், ஐந்து கரங்களை உடையவன், ஆறு தரு கோட்டம் நிலவு அப்படிங்கிறது வந்து கங்கை, அது போக வளைந்த பிறை நிலவை சூடி கொன்றை மாலையை சூடி கொண்டிருக்கும் நீண்ட தடையை உடைய சிவபெருமானின் புதல்வனாய் வந்தவன் பாதங்களை பேரன்போடு வணங்கி இரவு பகல் பாராது சிந்தையிலே இருத்தி வணங்குபவர்களுக்கு அவர்கள் குற்றத்தை நீக்கி பிரம்மன் திருமால் இவர்கள் கொடுக்கும் வரம் மற்ற செல்வத்தெல்லாம் வந்து ஒரு பெரிய பொருளா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு வரங்களையும் அருளையும் அளிக்கக்கூடிய அந்த விநாயக பெருமானை வணங்குவோமாக அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட சுருக்கமான கருத்து. அடுத்த பாடல்ல வந்து ஒரு அரசனுக்கு ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு பாடல்னு கூட சொல்லலாம். அரசனுக்கு, பொதுவான மக்களுக்கு கூட ஒரு வாழ்வியல் கருத்தாக கூட இதை பாடலை நம்ம பார்க்க முடியும். அதாவது புறப்பொருள் வெண்பா மாலையில ஒரு இன்பமாக அல்லது ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வழிகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பாடல்ல குறி. ஒன்றில் இரண்டாய்ந்து மூன்றடக்கி நான்கினால் வென்று களங்கொண்டு வெல்வேந்தே சென்றுலாம் ஆழ்கடல் சூழ் வையத்துள் ஐந்து வென்று ஆறகற்றி ஏழ்கடிந்து இன்புற்றிரு. இதுல அந்த ஒன்று இரண்டு மூன்று அப்படிங்கிறதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, இருக்கக்கூடிய அந்த ஓர் அறிவு, மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவுங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நன்மை தீமை அப்படிங்கிற அந்த இரண்டை ஆராய்ந்து அப்புறம் மூன்று அடக்கி நட்பு பகை அப்புறம் ஏனையோரை தன்வயப்படுத்துதல், இந்த மூன்று செயல்களை செய்து பின் நான்கினால் வெல்லுதல். அப்படின்னா ஒண்ணு அரசனுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த நால்வகை படை, யானை குதிரை தேர் காலாட்படை, ரதகஜ துரக பதாதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வைத்து பகைவர்களை வென்று இருக்கும் நிலை. சாதாரண மனிதர்களுக்கு வந்து ஒரு பகையை வெல்ல வேண்டும் அல்லது நட்பை நிலை நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டா அதுக்கு சாமபேத தான தண்டம் அப்படின்ற அந்த நாலு செயல்களை செய்தால் நட்பை வென்று எல்லாத்துக்கூடையும் ஒரு நல்ல நிலையில வாழ முடியும் அப்படிங்கிறது தான் அந்த நான்குங்கிற கருத்து. அடுத்து ஐந்தை வெல்லுதல் அப்படின்னா அந்த ஐம்புலன்களை நம்ம கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். ஐம்புலன்கள் அடக்கம் அப்படிங்கிறதுக்கே அதுக்கு ஒரு தனி விளக்கம் இருக்கு. திருமந்திரத்துல வேற சில விளக்கங்களும் கொடுக்கிறார். அப்படி அந்த ஐம்புலன்களால் விளையக்கூடிய அந்த விளைவுகளை வென்று அடக்கத்தோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். அடுத்தது ஆறகற்றி அப்படின்னா அகற்றுதல் அப்படின்னா அகலப்படுத்துதல்ன்ற ஒரு அர்த்தம் ஒண்ணு. அந்த ஆறு பொருள்களை அகலப்படுத்த வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டா ஒரு அரசனுக்கு படை, மக்கள், உணவு, நல்ல ஆலோசகர் குழு, அதாவது அமைச்சர்னு சொல்லுவாங்க, அமைச்சர்கள், நல்ல அறிவுரை கூறக்கூடிய அமைச்சர்கள். அடுத்தது நட்பு, அதுக்கு அடுத்தது பாதுகாப்பு, படை அரண் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த நால்வகை படைகளையும் நன்றாக அந்த பாதுகாப்பு அரண் அமைத்து மக்களை காக்க வேண்டிய தன்மை இருக்கணும். இந்த ஆறு விஷயங்களையும் அகலப்படுத்தி ஒரு நாட்டை காப்பாற்ற வேண்டியது அந்த மன்னனின் கடமையாக அமைகிறது. அடுத்தது விரட்டப்பட வேண்டிய ஏழு, ஏழு கடிந்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏழு, விரட்டப்பட வேண்டிய ஏழு என்ன அப்படின்னு கேட்டா பேராசை, கடுஞ்சொல், அதிகப்படியான தண்டனை கொடுத்தல், எல்லாம் எப்ப பாரு தண்டனையை கொடுத்து மக்களை துன்புறுத்தாம, சூதாட்டம், அதிகப்படியான பொருள் ஆசை அல்லது பொருள் சேர்த்தல், கல் வந்து குடிக்காம இருக்கணும். அடுத்தது வந்து அதீத ஆசை, அதீத மகிழ்ச்சி அல்லது அதீத காமம்னு கூட சொல்லுவாங்க. ஏழு வகையான அந்த குணங்களை விரட்டி அடிக்க வேண்டும், ஏழு கடிந்து அப்படின்னு. இப்படி இந்த ஒன்று முதல் ஏழு வகை செயல்களை செய்தால் எல்லோரும் இன்புற்று வாழ முடியும் அப்படின்ற ஒரு வாழ்வியல் கருத்தை இந்த புறப்புரல் வெண்பா மாலையில பதிவு பண்றாங்க. அடுத்த எண்ணலங்கார பாடல்னு பார்த்தோம்னா இந்த பாடலுக்கு பெருசா விளக்கம்லாம் கிடையாது. அந்த எண்கள் ஒன்று முதல் பதினெட்டு வரை அந்த சீர்தலை அந்த இலக்கண விதிகளுக்கெல்லாம் உட்பட்டு காளமேக புலவர் பாடிய பாடல் தான் இது. இப்படியெல்லாம் பாடல் அமைத்து பாட முடியுமா அப்படிங்கிறது தான் அதுல இருக்கிற ஒரு ஆச்சரியமான விஷயம். அந்த பாடல் இதுதான்: ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினான்கு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு. இந்த பாடல்ல வந்து பதம் பிரித்து படுத்தோம்னா ஒண்ணுல இருந்து பதினெட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய இது. ஆனா பாடலோட அந்த அமைப்பு வந்து இலக்கண விதிகளுக்கு உட்பட்டு அமைந்திருப்பதுதான் இதுல பாடல்ல இருக்கக்கூடிய சிறப்பு. பக்தி இலக்கியங்கள்ல இன்னும் இந்த எண்ணலங்காரங்கள் வந்து நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா thirunavukarasar பாடிய விடம் தீர்த்த பதிகம்னு சொல்லுவாங்க. பூதியடிகளின் மூத்த மகன் பாம்பு தீண்டி விட்ட இதுல பையனை காப்பாற்றுவதற்காக பாடிய பதிகம்னு சொல்லுவாங்க. அதாவது நான்காம் திருமுறையில இருக்கக்கூடிய பதினெட்டாவது பதிகம். ஒன்று கொலாம் அப்படின்னு பாடல் தொடங்கி ஒவ்வொரு பாடலும் வந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு அப்படின்னு பத்து வரைக்கும் அமையப்பட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். அது போக இன்னொரு பதிகத்திலையும் திருக்குறுந்தொகைன்னு சொல்லுவாங்க. அந்த பதிகத்திலையும் வந்து ஒன்று வெண்பிறை அப்படின்னு தொடங்கி அடுத்த பாடல் இரண்டு மூன்று நான்கு அப்படின்னு பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த எண்ணலங்காரமாக அமைந்த பாடலையும் நம்ம பார்க்க முடியும். இப்படி எண்ணலங்காரங்களாக பல பாடல்களை நம்ம இலக்கியங்கள்ல பார்க்க முடியும். இன்னும் ஒரு வகையான எண்ணலங்கார பாடல் வந்து நம்ம பிரமிப்பூட்டக்கூடியது அப்படின்னு பார்த்தா திருவழுக்கூட்டிருக்கை அப்படிங்கிற ஒரு பாடல் வகை. ரொம்ப பிரபலமாக பேசக்கூடியது வந்து திருமங்கை ஆழ்வாரும் திருஞான சம்பந்தரும் பாடிய அந்த திருவழுக்கூட்டிருக்கை பாடல்களை தான் குறிப்பிடலாம். இந்த பாடல்களை வந்து ஒரு ரதபந்தமா அமைத்து பார்க்கும்போது நமக்கு இப்படியெல்லாம் கூட பாட முடியுமான்ற ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாடல். இந்த ரதபந்தமும் திருவழுக்கூட்டிருக்கையை பற்றியும் நம்ம இன்னொரு பதிவுல நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்படி நம்ம புலவர்கள் அருளாளர்கள்லாம் வந்து Tamil மொழியை எப்படியெல்லாம் வளைத்து அதற்கு அவர்களுடைய கருத்தை உருவாக்க அவர்கள் கற்பனை திறத்தையும் உள்ள புகுத்தி இப்படி ennalangaram போன்ற பாடல்களை உருவாக்கி நமக்கு கொடுத்தது வந்து தமிழுக்கு சேர்ந்த ஒரு பொக்கிஷம்னு நம்ம சொல்லலாம். அந்த மொழியோட வளம், அந்த மொழிக்கு இருக்கக்கூடிய ஒரு முதிர்ச்சி, இதெல்லாம் தான் வந்து இப்பேற்பட்ட அந்த படைப்பாளிகளின் கற்பனை திறத்துக்கும் உரமிட்டு நல்ல நல்ல ஆச்சரியத்தக்க பாடல்களை நமக்கு கொடுத்திருப்பது வந்து நாம் செய்த புண்ணியம். இப்படி மற்றொரு பதிவில் வேறொரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.